ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று இந்த karuppan உன் முன்னால் கொண்டு வந்திருக்கின்ற செய்தியானது உன்னுடைய மனதிற்கு மிகுதியான நெருடலை ஏற்படுத்தும். ஏனென்றால் இன்று உன் அப்பன் உனக்கு சொல்ல வந்தது உன்னுடைய உணர்வுகளோடு விளையாடக்கூடிய ஒரு செய்தி. இதை நீ கேட்டு முடித்து விட்டாயானால் இதில் உனக்கு மிகப்பெரிய தெளிவு கிடைத்துவிடும். உன்னுடைய வாழ்க்கையில் இருந்த மிகப்பெரிய பிரச்சனைக்கு உனக்கு தீர்வும் கிடைத்துவிடும். என் தங்க பிள்ளையே, சில காலமாக இந்த கேள்வி உன்னுடைய மனதிற்குள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இதற்கான பதில் என் பிள்ளையிடத்தில் இல்லை. என் பிள்ளையே, அதை எப்படி கையாள்வது என்று தெரியாமல் நீ மனக்குழப்பத்தில் இருந்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? நீ பெற்றெடுத்த பிள்ளை ஒன்று ஒரு பிரச்சனையில் சிக்கி இருக்கின்றது. இந்த பிரச்சனையிலிருந்து அந்த குழந்தையை மீட்டெடுக்க வேண்டும். அது உன்னால் மட்டுமே முடிகின்ற காரியம் என்பதால்தான் இந்த karuppan இந்த விஷயத்தை உன்னிடத்திலே சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இந்த கருப்பண்ணசாமி நானாகவே இந்த விஷயத்தை எல்லாம் முடித்து வைக்கலாம். ஆனால் அதில் எந்த பலனும் இருக்காது. நீ செய்தால் மட்டும்தான், உன்னுடைய உணர்வுகள் அவர்களுக்கு தெரிந்தால் மட்டும்தான் அதிலிருந்து அவர்களால் மீண்டு வர முடியும். என் குழந்தையே, இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலைகள் குழந்தைகளை வளர்ப்பதற்கு ஏதுவாக இல்லை. முன்பு நாம் பார்த்த பிள்ளைகளை விட மிகவும் விசித்திரமாக அத்தனை விஷயங்களையும் செய்கிறார்கள். என்ன செய்கிறார்கள், ஏது செய்கிறார்கள் என்று எந்த ஒரு விஷயத்தையுமே வீட்டில் வந்து வெளிப்படையாக சொல்வது இல்லை. என்ன கேட்டாலும் அதை அவர்கள் மறைக்கத்தான் செய்கிறார்கள். இவர்கள் எல்லோருமே எந்த ஒரு விஷயத்தையும் வீட்டில் பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. அது என்ன தெரியுமா? நீதான். என் பிள்ளையே, அப்பனே, என்னையா நீங்கள் குற்றம் சொல்கிறீர்கள் என்று கூட நீ என்னிடத்தில் கேட்கலாம். என் தங்கமே, அப்பனின் வாக்கினை முழுமையாக நீ கேட்டு அதிலிருந்து உன் வாழ்க்கையில் இருக்கின்ற உண்மைகளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன் குழந்தை ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் வந்து சொல்கிறது என்றால் அது என்னவென்று நீ கேட்பது கிடையாது. உனக்கு மற்ற வேலைகளில் அதிகமாக கவனம் இருக்கிறது. ஆனால் பிள்ளைகள் பேசுகின்ற வார்த்தைகளை கேட்பதற்கு மட்டும் நேரம் ஒதுக்குவது இல்லை. இப்பொழுதெல்லாம் கைபேசி என்ற ஒன்று வந்திருக்கிறது. தன்னுடைய குடும்பத்தில் என்ன நடக்கிறது என்பதை கூட தெரிந்து கொள்ள நேரமில்லாத அளவிற்கு எப்பொழுதும் கைபேசியை பயன்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள். ஒரு வீட்டில் நான்கு பேர் இருக்கிறார்கள் என்றால் தாய் ஒரு புறம், இரண்டு குழந்தைகள் ஒரு புறம், தந்தை ஒரு புறம் என்று ஆள் ஆளுக்கு ஒரு புறம் அந்த கைபேசியை வைத்து கொண்டுதான் விளையாடி கொண்டிருக்கிறார்களே தவிர கிடைக்கின்ற நேரங்களை பயன்படுத்தி அன்போடு பேசிக்கொள்வது கூட கிடையாது. என் பிள்ளையே, விஞ்ஞானத்தின் வளர்ச்சியாக கைபேசியை கண்டுபிடித்திருந்தாலும் வெறும் விஞ்ஞானத்தை மட்டுமே வைத்துக்கொண்டு பாசத்தையும் உறவுகளையும் எல்லாம் மறந்து நிற்பது எந்த வகையில் நியாயம் என்பதை நீதான் சொல்ல வேண்டும். நீயாக என்னிடத்திலே வந்து கேட்கலாம். நீ சொல்ல வந்தது தெரியாமல்தான் நாங்கள் இருக்கின்றோம் என்று மனது வேதனைப்படுகிறாய் அல்லவா? நான் உன்னோடு இருக்கின்ற நேரங்களில் எல்லாம் நான் காண்கின்ற மிகுதியான விஷயம் இந்த கைபேசியை பயன்படுத்துவதுதான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம்மை சுற்றி இருப்பவர்களிடத்தில், அதிலும் நம் குடும்பத்தில் இருப்பவர்களிடத்தில் அதிகமான அன்பை நாம் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு நாம் ஒரு நாளும் அவர்களுக்கெல்லாம் காயங்களை கொடுத்து விடக்கூடாது. இப்படியாக ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசிக்கொள்ளாமல் என்ன நடந்தது ஏது நடந்தது என்று தெரிந்து கொள்ளாமல் இருக்கும் வரை அவர்கள் மாற்றுகின்ற பிரச்சனைகள் எல்லாம் உச்சத்தை தொடும் வரை நீ அறிந்திருக்க வாய்ப்பில்லை. எப்பொழுதுமே தினம் தினம் குழந்தைகளை மடியில் அமர வைத்து அன்று விடியலிலிருந்து இப்போது வரை என்னவெல்லாம் நடந்தது என்னவெல்லாம் செய்தாய் என்பதை நாம் தான் உணர்ச்சியோடு நட்பாக பேசி எல்லா விஷயங்களையும் தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, எப்பொழுதும் குழந்தையின் வார்த்தைகளை உதாசீனம் செய்யாமல் மதிக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர்களுக்கு உன்னை விட மற்ற விஷயங்களில் அதிகமான கவனங்கள் இருக்காது. நீ அவர்களிடத்தில் வைக்கக்கூடிய அன்பினால் அவர்கள் உன்னைத்தான் மிக பெரிய உலகமாக நினைக்க வேண்டும். அதே நேரத்தில் அவர்களுக்கான அன்பானது சரியாக கிடைக்கவில்லை என்றால் அவர்களுக்கான ஆறுதலும் அவர்களுக்கான அன்பான வார்த்தைகளும் எங்கே கிடைக்கிறதோ அங்கே தேடிச் சென்று விடுவார்கள் என்பதையும் நீ மறந்து விடாதே. இந்த karuppan சொல்வது எல்லாம் உனக்கு புரிகின்றதல்லவா? என் குழந்தையே, நீ நினைக்கலாம் பேசுவது எல்லாம் எளிது, செயல் கடினம் என்று நீ சொல்வாயானால் பிள்ளையே, ஒரு சூழ்நிலையை நீ சிந்தித்துப்பார். அன்பை தொலைத்து பாசத்தை தொலைத்து தனக்கு ஒரு கஷ்டம் என்று ஒன்று வந்தால் தனக்காக ஆறுதலுக்கு யாருமே இல்லாத நிலையில்தான் இப்படிப்பட்டவர்களெல்லாம் இனி வாழ வேண்டும் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இன்று இருக்கின்றவர்களோ எளிதில் பிரச்சனைகளை எல்லாம் மாட்டி விடுவதற்கு அதிகமான காரணம் இருக்கின்றது. என் பிள்ளையே, என் பிள்ளையே, இப்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் உன் பிள்ளைகளுக்காக நீ நேரத்தை ஒதுக்கவில்லை என்றால் எதிர்காலத்தில் தேவையில்லாத நட்புகளும் தேவையில்லாத பழக்கங்களும் இவர்களிடத்தில் அதிகமாக வந்துவிடும். அதன் பிறகு குடும்பத்தில் இருப்பவர்களிடத்தில் சரியான மரியாதையும் இருக்காது, பயமும் இருக்காது என்பதை நீ மறந்து விடாதே. நீ சிறு வயதில் இருந்தே இவர்களின் பேச்சுகளுக்கெல்லாம் மதிப்பு கொடுத்து அவர்களை உற்சாகப்படுத்தி கொண்டு இருப்பாயானால் அவர்கள் உன்னிடத்தில் எந்தவித ஒளிவும் மறைவும் இல்லாமல் உண்மையாக இருப்பார்கள். என் குழந்தையே, அப்பன் சொல்கின்ற வார்த்தைகளை கேட்காமல் ஏதோ ஒரு பொழுதுபோக்குக்காக இதையெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்று நீ கேட்பாயானால் நான் சொல்வதில் இருக்கின்ற ஆழம் என்னவென்று உனக்கு புரியாது. நான் சொல்வதில் இருக்கின்ற உண்மைகள் எதுவும் உனக்கு தெரியாது. என் குழந்தையே, இன்னொருவருக்காக ஒரு விஷயத்தை செய்ய போக இப்பொழுது ஒரு சிக்கலில் உன் குழந்தையானது மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு பிரச்சனை இவர்களை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இதிலிருந்து இவர்கள் தப்பிக்க வேண்டும் என்று சொல்லி இவர்கள் ஒன்றிலிருந்து இன்னொன்று, அதிலிருந்து இன்னொன்று என்று பெரிய பெரிய தவறுகளை எல்லாம் அடுக்கடுக்காக செய்து கொண்டிருப்பார்கள். நாம் செல்லும் பொழுது ஒரு சிறிய பிரச்சனையாக தெரியலாம். ஆனால் எதுவாக இருந்தாலும் ஆரம்பத்தில் அப்படித்தான் ஆரம்பிக்கும். நாட்கள் செல்ல செல்ல இவர்களை கட்டுப்படுத்தி வைக்க முடியாத சூழலுக்கு சென்று விடுவார்கள். என் அன்பு குழந்தையே, இந்த விஷயத்தில் உன்னுடைய குடும்பம் மட்டுமல்ல, உன்னுடைய குழந்தைகளின் வாழ்க்கை மட்டுமல்ல, எல்லோருடைய வாழ்க்கையும் அடங்கி இருக்கிறது. அதோடு உனக்கான உச்சகட்ட மகிழ்ச்சியை உன் அப்பன் கொண்டு வந்து கொடுக்கத்தான் போகிறேன். என் குழந்தையே, உன்னுடைய நடத்தை தான் அவர்களின் வாழ்க்கை முறையை நிச்சயமாக மாற்றும். உன்னுடைய உண்மையான அன்பினாலும் உன் மனதிற்குள் இருக்கின்ற நல்ல விஷயங்களினாலும் உன்னால் எல்லாவற்றையும் மாற்றிவிட முடியும் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.